விறகு விற்ற படலம். மதுராபுரியை சீரும் சிறப்புமாக ஆட்சி செஞ்சுட்டு வந்தார் வரகுண பாண்டியன். ஒரு சமயம் மதுரைக்கு வடநாட்டிலேருந்து ஹேமநாத பாகவதன் என்ற யாழிசை கலைஞர் வராரு. அவருடைய புகழ் நாடெங்கும் பரவி இருந்துச்சு. அவர் எண்ணற்ற பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெற்று மதுராபுரிக்கு வராங்க. மதுராபுரியில் வரகுண பாண்டியன் அவரை வரவேற்று பொன்னும் பொருளும் கொடுத்து தங்கும் இடம் கொடுத்து உபசரிக்கிறாங்க. இதிலெல்லாம் மயங்காத ஹேமநாத பாகவதர், உங்கள் நாட்டில் எனக்கு சமமாக பாடக்கூடியவர் யாராவது இருக்காங்களா? யாழ் மீட்டி பாட சொல்லுங்கள், நானும் அவரும் பாடுறோம், யார் வெற்றி பெறாங்க பார்க்கலாம் அப்படின்னு செருக்கோட சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அரசர் பாணபத்திரரை வர சொல்லி, நாளைக்கு ஹேமநாத பாகவதரோட நீ போட்டியிட்டு பாடணும், இந்த நாட்டின் மானமும் எனது மானமும் இந்த உன்னோட பாட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் சரின்னு ஒத்துக்கிறாரு. அவர் சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்கும்போது ஹேமநாதர் தங்கியிருக்கிற இடம் வழியாக போகும்போது அவருடைய சீடர்கள்லாம் யாழ் மீட்டி இனிமையாக பாடுறாங்க. அதை கேட்ட உடனே பாணபத்திரர் பயந்து போறாரு. சீடர்களே இப்படி பாடும்போது குருவாகி அவர் எப்படி பாடுவார், அவரோட நம்ம எப்படி போட்டி போட்டு பாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொக்கநாதர்கிட்ட போய் தன்னுடைய பயம், கவலை, கஷ்டம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் சொக்கநாதர் விறகெல்லாம் வெட்டி தலையில் வச்சுட்டு விற்றுட்டு வராரு. வீதி வீதியாக வந்துட்டே இருக்காரு. ஆனால் அதிகமான விலை சொல்கிறாரு, யாரும் வாங்க முடியாத அளவுக்கு. ஏன்னா அன்னைக்கு பொழுது அப்படி கழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் பொழுது போயிருது, இரவு நேரம் வந்தாச்சு. அன்னைக்கு அந்த விடுதி வாசலில் போய் படுத்துட்டு ஓய்வெடுக்கிறாரு. அப்போ தான் தூக்கம் வரலைன்னு ஒரு பாட்டு பாடுறாரு. அந்த பாட்டை கேட்டவுடனே ஹேமநாதன் வந்து, யாரப்பா நீ இவ்வளவு இனிமையாக யாழ் மீட்டி பாடுறியே, நீ முறையாக கற்றுக்கொண்டாயா அப்படின்னு. இல்லை இல்லை, இந்த கோவிலில் பா பஜனை பாட்டு பாடுறவர் தான் என்னோட குரு, அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். ஆனால் எனக்கு சரியான வழி பாட்டு வரல, அவர் போட ஞான சூன்யம் சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னோடனே, உனது பாட்டே இப்படி இருக்கும்போது உனது குருநாதர் பாட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னுடைய திறமை, செல்வம், புகழ் எல்லாமே இந்த பாண்டிய நாட்டுக்கு அடிமையப்பா. இப்படிப்பட்ட ஒரு தேவகானத்தை நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லை. அசையும் பொருள் நிற்குது, நிற்கும் பொருள் அசையுது, இப்படிப்பட்ட ஒரு தேவகானமா அப்படின்னு சொல்லிட்டு ச அந்த ஓலையை எடுத்து இதை அரசர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி எல்லாருமே ஊரை விட்டு ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஓலையை எடுத்துட்டு அரசர்கிட்ட போகிறாரு விறகு வெட்டி. அப்போ அவங்க எல்லாரும் ஊரை விட்டு போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு. நேற்று ராத்திரி பாணபத்திரர் வந்தார், என்கிட்ட புலம்பி தவிச்சார். ஹேமநாதனோட நான் எப்படி பாட போகிறேன், எப்படி போட்டி போட்டு பாட போகிறேன்னு தெரியலையேன்னு புலம்பி தவிச்சார். அவருக்காக தான் அவர் பாடின பாட்டை ஒன்று பாடினேன். அதை கேட்ட உடனே மயங்கி போய் அப்படியே பயந்து போய் ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா நீ யாரப்பா அப்படின்னு கேட்குறாரு அரசர். அதை கேட்ட உடனே என்னை பாருங்க அப்படின்னு சொன்ன சொன்னோடனே அவர் தெய்வமாக, அதாவது சொக்கநாத பெருமானாக காட்சி தராரு. காட்சி தந்தவுடனே அரசர் முதல் எல்லாருமே அவர் விழுந்து வணங்குறாங்க. எங்களுக்காக இந்த நாட்டின் மானத்தை காப்பாற்றுறதுக்காகவும் விறகு வெட்டியாக வந்தீர்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெய் சிலிர்த்து போனாங்க எல்லாரும்.